விஜய்க்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட உள்ளது அப்படிங்கிற நியூஸ் வந்த உடனேயே வீட்டை விட்டே வெளியில் வராத மனுஷனுக்கு எதுக்காக இவ்வளோ பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் பல பேரோட கேள்வியாக இருந்துச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரியே இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இஸ்லாமிய மக்களை ஒடுக்குவதை தன்னுடைய இலக்காக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது பாஜக. பாஜகவினுடைய அரசியலே எங்களுடைய அரசியல் 30-70 அரசியல் அல்லது 80-20 அரசியல், இதுதான் எங்களுடைய அரசியல்னு சொல்லி பெரும்பான்மையை ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு சிறுபான்மையை காட்டி காட்டி பெரும்பான்மையை ஆள்வது, இதுதான் ரொம்ப முக்கியமானது. சிறுபான்மையினரை காட்டுவது, அவர்களை காட்டி அச்சுறுத்துவது, இவர்கள் தான் நமக்கு பிரச்சனைக்குரியவர்கள், இவர்களால் தான் நமக்கு நெருக்கடி ஏற்படுகிறது அப்படிங்கிற காரணத்தை காட்டி 70% இருக்கக்கூடிய இந்து மக்களை ஆள்வது தான் பாஜகவினுடைய அரசியல். அதுக்கு தேவை ஒரு 20-25% இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள், அதுலேயும் குறிப்பாக இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்களை காட்டி காட்டித்தான் இந்து மக்களை அடக்கி ஒடுக்குகிறது பாஜக. இந்து மக்களையும் அவர்கள் சுபீட்சமாக அப்படி சொர்க்கத்தில் வச்சிருக்காங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. வைகுண்டம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுலேயே வச்சிருக்காங்களான்னா கிடையாது. முழுக்க முழுக்க அவர்களிடமிருந்தும் வரியை, அவர்களிடமிருந்தும் எல்லா ரிசோர்ஸையும் உறிஞ்சி, அவர்கள் உழைப்பை உறிஞ்சி, அவர்களுக்கு உரிய பங்கு போய் சேராமல், அவர்களுக்கான எந்த நலத்திட்டங்களையும் போதுமான அளவுக்கு செய்யாமல், முழுக்க முழுக்க இந்த பிரித்து ஆளும் சூழ்ச்சியைத்தான் அவர்கள் தங்களுடைய இலக்காக வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பல்வேறு நெருக்குதல்களுக்கு இஸ்லாமிய சமூகம் உள்ளாயிருக்குது. இந்து உணர்ச்சியை தூண்டணும் அப்படின்னு சொன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை செய்ய வேண்டும். அந்த மாதிரியான எதிர் நடவடிக்கைகளில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்தலாக்கு தடை சட்டம்னு ஒன்றை கொண்டாந்து நாங்கள் இஸ்லாமிய மக்களை மீட்டெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய மத உரிமைக்குள், அந்த அவர்களுடைய சிவில் சட்டங்களுக்குள் போய் இவர்கள் கை வைத்தார்கள். காஷ்மீரத்தை அவர்களுடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்து அது ரெண்டு கான்டினென்ட்டை, ரெண்டு டெரிட்டரியாக பிரித்து அந்த மாதிரியான வேலைகளை செய்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ அதன் உச்சகட்டமாக இஸ்லாமியர்கள் எல்லோரும் தனக்கு தாங்களே தொண்டு செய்து, அதாவது ஒரு குடை கொடுத்து உருவாக்கிய அந்த வக்ஃபு வாரியம்ங்கிற அந்த அமைப்பை நாம் எப்படி ஒரு கோயிலுக்கு உண்டியலில் காசு போடுறோமோ அல்லது நிலங்களை எழுதி வைக்கிறோமோ சொத்துக்களை எழுதி வைக்கிறோமோ அதே மாதிரி வக்ஃபு போர்டு அப்படிங்கிற அந்த கட்டமைப்புக்குள் தான் அவர்கள் அதை கொடுத்திருப்பார்கள். அந்த கொடையை எல்லாம் வக்ஃபு திருத்த சட்டம் என்கிற சட்டத்தின் முன் கொண்டு வந்து இவர்கள் கையகப்படுத்துகிற, அரசாங்கம் கையகப்படுத்துகிற, குறிப்பா ஒரு கலெக்டர் நினைச்சா எந்த ஒரு இடத்தையும் அது வக்ஃபு போர்டினுடைய பொருள் அல்ல, அந்த இடம் அல்ல அப்படின்னு அறிவிப்பதற்கும், அது மட்டும் இல்லாமல் யார் ஒருவர் இது என்னுடைய இடம்னு சொல்லி கிளைம் பண்ணாலும் அவருக்கு சாதகமாக செயல்படுவதற்குமான திருத்தங்களை எல்லாம் இந்த வக்ஃபு சட்டத்தில் கொண்டாந்துருக்காங்க. இதற்கு கடுமையான எதிர்வினைகளை பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த எம்பிக்கள், எதிர்க்கட்சிகள் தெரிவித்தாலும் கூட திமுக கடுமையான எதிர்வினையாற்றி இருக்கிறது. குறிப்பாக ஆ. ராசா அவர்கள், திருச்சி சிவா அவர்கள், இவர்கள்லாம் நாடாளுமன்றத்தில் முழங்கி இருக்கிறார்கள். கடுமையான வாக்குவாதம் நடந்திருக்கு. இதையும் மீறித்தான் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா, அதிமுகவை கூட்டணிக்கு அழைத்து கொண்டிருக்கிறது பாஜக. ஆனால் அந்த அதிமுக கூட இந்த விஷயத்தில் இவர்களோடு கூட்டணி சேரவில்லை. இந்த அதிமுக தாங்கள் ஒரு சிறுபான்மையின ஆதரவு கட்சின்னு காட்டிக்கொள்வதற்காகத்தான் பிரிந்தார்கள். அந்த இடத்தில், அதாவது இந்த தமிழ்நாட்டின் உணர்வு நிலையிலிருந்து முரண்படக்கூடாதுங்கிறதுக்காக அவர்கள் அந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு ஆதரவாக செயல்படவில்லை. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இங்க சமூக நீதி அது இதுன்னு பேசுவார், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், சமூக நீதியை நிலைநாட்டணும் அப்படின்னு பேசுவார். ஆனால் சிறுபான்மையின மக்களை ஒடுக்குகிற இந்த சட்டத்துக்கு ஆதரவாகவும் வாக்கு போடல, எதிராகவும் வாக்கு போடல, வெளிநடப்பு, அதாவது வெளியில எஸ்கேப் ஆயிடுற. இது ஒரு லாபகமான செயல். அதாவது இருக்கிற வாக்குகளில் ஒன்று குறைவதென்பது அந்த அந்த சட்டத்தை தடுத்து நிறுத்த போறதில்லை. குறைஞ்சபட்சம் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கணும், அதை செய்யல, இவங்க வெளிநடப்பு செஞ்சிடறாங்க. இன்னும் கூடுதலாக GK Vasan வருஷம் வருஷம் இந்த மாதிரி ரமலான் நோன்பு அப்பெல்லாம் போய் இஸ்லாமிய மக்களோடு தொப்பி போட்டு நோன்பு கஞ்சி குடிச்சு நான் உங்களோட ஆள் தான் அப்படின்னு சில நாட்களுக்கு முன்னாடி அவர்களும் பேசிக்கிட்டு இருந்த ஒருவர் இன்னைக்கு பாஜகவோட ஆதரவாக போய் ஓட்டு போட்டு வந்திருக்கிறாருன்னா இவர் ஒரே ஒரு ஆள் தான் தமிழ்நாட்டு சார்பாக ஓட்டு போட்டிருக்காரு. அது போக இன்னொரு நபர் இருக்கிறாரு, அவர் பாஜகவினால் எம்பி சீட் வழங்கப்பட்ட கௌரவ எம்பியா இருக்கிறதுனால இளையராஜாவும் போய் ஓட்டு போட்டிருக்கிறாரு. ஸோ இளையராஜா எப்படிப்பட்டவர்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி GK Vasan இந்த பக்கத்துல இருந்து ஓட்டு போட்டிருக்காரு. இப்படியாக இது நிறைவேறி இருக்கிறது. இதற்கு எதிராக திமுக சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது. கண்டிப்பாக இந்த சட்டத்தை எதிர்த்து நாங்கள் உச்சநீதிமன்றம் செல்வோம், நாங்கள் போராடுவோம்னு சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் என்பது இன்னைக்கு உச்சிக்குடிமை நீதிமன்றமாக, பார்ப்பனியத்தின் வயப்பட்டதாக, சனாதன சக்திகளுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமைப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கிறது. அவர்கள்ட்ட நமக்கு நீதி கிடைக்குமா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம்தான். என்னன்னா, நாம் அந்த நீதி பரிபாலன அமைப்பின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அந்த அமைப்பின் மீதான நம்பிக்கையை தகர்க்கிற வேலையை உள்ளே இருக்கக்கூடிய பார்ப்பன அதிகார வர்க்கம் செய்கிறது. சந்திரசூட்டை நமக்கு தெரியும், அவர் வந்து முற்போக்கு மாதிரி தன்னை காட்டிக்கொண்டார். ஆனால் கடைசி நேரத்தில் இந்த பாபர் மசூதி வழக்கில் பாதிக்கப்பட்ட தரப்பை வஞ்சித்து விட்டு தாக்கிய தரப்புக்கு, இந்துத்துவ கூட்டத்துக்கு சாதகமாக தீர்ப்பை சொல்லிவிட்டு நகர்ந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நாம் உச்சநீதிமன்றத்தை நம்ப வேண்டியிருக்குது. நீட் தேர்வை ரத்து செய்யலாம் அப்படின்னு தொடர்ந்து திமுக போராடியது, சட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட உச்சநீதிமன்றம் அதற்கு வளைந்து கொடுப்பதாக இல்லை. இதுக்கு மத்தியில் வக்ஃபு திருத்த சட்டத்தை, இந்த மசோதாவை எதிர்த்து திமுக நிறைவேற்றியிருக்கிற இந்த தீர்மானம் என்பது எந்த அளவிற்கு விளைவுகளை, அதற்கு எதிரான ஒரு செயல்பாட்டை ஏற்படுத்தும், ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் எனக்கு தெரியல. ஆனாலும் நாங்கள் வலுவாக இஸ்லாமிய மக்கள் மத்தியில், இஸ்லாமியர் மக்களுக்கு குறிப்பாக சமூக நீதிக்கு ஆதரவாக இருக்கிறோம். இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருப்பது என்பது என்ன? ஒடுக்கப்படுகிற தரப்புக்கு ஆதரவாக இருக்கிறோம், பறிகொடுக்கிற தரப்புக்கு ஆதரவாக இருக்கிறோம், ஆதிக்கம் செலுத்துகிற தரப்புக்கு எதிராக இருக்கிறோம் அப்படிங்கிறத பதிவு செய்கிறாங்க. தொடர்ந்து போராடுகிறார்கள். இப்போ இந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படி தீர்ப்பது அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு ஒரே தீர்வு பாஜக என்கிற பாசிச கட்டமைப்பை உடைப்பது. அது இல்லாத போது மட்டும்தான், வேறொரு கட்சி ஆட்சிக்கு வரும்போது மட்டும்தான், அதுவும் குறிப்பா இந்தியா கூட்டணி வரும்போது மட்டும்தான் இந்த சட்டங்கள் எல்லாம், இந்த சமூக விரோத மனித விரோத சட்டங்கள் எல்லாம் திருப்பி பெறப்படும். இதை வந்து இந்தியா கூட்டணியில் ஒருவராக இருக்கிற மம்தா பானர்ஜி அவர்கள், திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி இதை பேசியிருக்கிறார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா திரும்ப பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பெரிய போராட்டங்கள், எதிர் நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கும் போது தவெக கட்சியும் நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய தரப்பை சொல்கிறோம்னு சொல்லிட்டு போராட்டத்தில் இறங்குகிறார்கள். சரி, தாவேகாங்கிறது அது ஏதோ பெரிய அதாவது ஒரு கூட்டமைப்பு சேர்ந்து தனித்தலைமையற்ற ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி ஒரு பெரிய கூட்டமைப்பு சேர்ந்த ஒரு அமைப்பு அப்படிலாம் கிடையாது. முழுக்க முழுக்க தனிநபர் சார்ந்த அமைப்பு. விஜய்ங்கிற தனிநபர் தான் அந்த கட்சியின் முகமே. விஜயை கழிச்சிட்டோம்னா கட்சியில் ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது தவெக கட்சி போராட்டத்தில் இறங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. தவெக கட்சியினுடைய தொண்டர்கள், இளவட்ட பசங்க நிறைய பேர் இறங்கி இறங்கி இந்த சட்டத்துக்கு எதிராக போராடி இருக்கிறார்கள். குறிப்பா சென்னையில 2-3 இடங்கள்ல போராட்டம் நடந்திருக்கு. அதுல ஒன்று நீலாங்கரை. இந்த நீலாங்கரையில் நடந்த போராட்டத்தில் புஸ்ஸி ஆனந்த் கலந்துகிட்டு இருக்கிறாரு. நீலாங்கரைங்கிறது எங்க இருக்கு? பனையூருக்கு பக்கத்துல இருக்கு, ஒரு 4-5 கிலோமீட்டர் இடைவெளியில. பனையூர்ல அவர்களுடைய ஹெட் ஆபீஸு.
நீலாங்கரையில விஜயினுடைய வீடு இருக்கு. விஜய் கூடயே இருக்கக்கூடியவர், விஜய்க்கு நிழல் போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறவர் இந்த புஸ்ஸி ஆனந்த். இப்ப கட்சியே புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பாட்டில், புஸ்ஸி ஆனந்த் தான் கட்சி. விஜய்க்குன்னு ஒரு கட்சி இருக்கு, அது விஜய் கட்சி. ஆனா ஓனர் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க நிர்வாகத்தை புஸ்ஸி ஆனந்த் கையில கொடுத்துருக்காப்புல. இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியதுல, முன்னின்று நடத்தியதுல யார் வந்து நிக்கிறா? புஸ்ஸி ஆனந்த் நிக்கிறார். சரி, அந்த புஸ்ஸி ஆனந்தும் கூட ஒரு மொத்தமா இருக்கக்கூடிய எல்லாரையும் திரட்டி கொண்டு பெரிய ஆர்ப்பாட்டத்தை செஞ்சாரா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி கிடையாது. அவர் இருக்கிற விஜய் வீட்டில இருந்து வெளியில வந்து வாசல்ல போராட்டத்தை பண்ணிட்டு டப்புன்னு உள்ள போய் தன்னுடைய போராட்டத்தை முடித்துக் கொள்கிறார். இன்னைக்கு ஒரு பெரிய வெயில் அடிச்சுட்டு மக்களை வாட்டி வதைக்கிற கொடிய வெயில் காலம் இது. இந்த காலகட்டத்தில் பட்டினப்பாக்கத்தில் பல்வேறு நபர்கள், இந்த கட்சியை சேர்ந்தவர்கள், இளைஞர்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த வெயிலில் கிடந்து கோஷம் போட்டிருக்கிறார்கள். போலீஸ் அவர்களை பிடிக்கிறது, தப்பி ஓடுகிறார்கள். அவர்களுக்கு புதுசு இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் இதெல்லாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தோரணம் கட்டவும் கட் அவுட் வைக்கவும் கட் அவுட்டுக்கு பால் ஊற்றவும் பழக்கப்பட்ட இளைஞர்கள் இன்னைக்கு அரசியலுக்கு வந்து இருக்கிறார்கள். குறைஞ்சபட்சம் அவர்களுக்கு இது ஒரு புது அனுபவம். ஆனால் என்னன்னா, போலீஸ் பிடிக்க போகும்போது தப்பி ஓடி இருக்காங்க நிறைய பேர். இதெல்லாம் நடந்திருக்குது. அதுல கூட தலைவர் இல்லாமல் இந்த போராட்டம் நடந்திருக்கிறது. இதுக்கு மத்தியில தான் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு என்பது இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்குவதாக சொல்லப்பட்டது. அப்பவே அதுக்கு கிரிட்டிசிசம் வந்துச்சு. எந்த வேலையும் செய்யாம வீட்டுக்குள்ள கிடக்கிறவருக்கு எதுக்கு இந்த பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அந்த ஜனநாயகன் படத்தினுடைய ஷூட்டிங் முடிச்சிட்டு ஓய்வில் இருக்கிறார் விஜய். ஊரெல்லாம் கட்சிக்காரன் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறான், இவர் ஓய்வில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லியே ஒரு நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க நியூஸ் சேனல். இந்த லட்சணத்தில் இவருக்கு பாதுகாப்பு வேறு. எப்படி மக்களுடைய வரிப்பணத்தை ஆரம்பத்திலேயே வீணடிக்கக்கூடிய நபராக இந்த விஜய் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இது ஒன்னே எடுத்துக்காட்டு. ரசிகன் எந்த பாதுகாப்பும் இல்லாம ரோட்ல கிடந்து போராடிட்டு இருக்கான், அவனுக்கு அவன் வெயில்ல கிடக்குறான். நீங்க சொகுசா உங்களுடைய கட்சி கட்சி நிர்வகிக்கிற புஸ்ஸி ஆனந்த் வெளியில வந்து வாசலுக்கு வெளியில வந்து போராட்டத்தை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாரு. நீங்க வீட்டை விட்டு வெளியிலே வரல. இதுதான் விஜயினுடைய புதுவிதமான அரசியல். அரசியல் கட்சியை ஒருத்தர்கிட்ட டிபார்ட்மெண்ட் மாதிரி ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு தான் சொகுசாக வீட்டுக்குள் ஓய்வெடுப்பது. ஓய்வெடுக்கிற ஒரு நடிகருக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு போட்டு மத்திய அரசு கொடுத்துருக்கு, ஒன்றிய அரசு கொடுத்துருக்கு. இவர்கள் ஒன்றிய அரசு எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. இதை நாம நம்பணும். இதை நீங்க நல்லா பார்த்துக்கங்க. இன்னொரு பெரிய வேடிக்கை என்ன அப்படின்னா, இவர்கள் சிறுபான்மையினருடைய நலமாக நாங்கள் இருக்கிறோம். அதான் போன மேடையில் சொல்றாரு இல்லையா, இனிமேல் ஒரே ஒரு விஷயம்தான், திமுக தவெக இதுதான் எதிர்ப்பு, வேற எந்த கட்சியும் கிடையாது. இருக்கிறது பாஜகவோட பி டீமா வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. பாஜக இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இவரை என்னென்ன பண்றாருன்னு சொல்லி கண்காணிப்பதற்கு ஆள் நிறுத்தி, ரெண்டு பர்பஸ், ஒரே கல்லுல ரெண்டு மாங்க. ஒன்று விஜயை கண்காணித்துக் கொள்ளலாம், இன்னொன்று விஜய்க்கு ஒரு கெத்து, பாருங்க நான் ஒய்பிரிவு பாதுகாப்போடு இருக்கிறேன் அப்படிங்கிற கெத்து. ஸோ இப்படிப்பட்ட கெத்தையும் இம்பார்ட்டன்ஸ் முக்கியத்துவத்தையும் பாஜக கொடுக்கிறது. அந்த சொகுசில் வீட்டுக்குள்ள பகுமானமா விஜய் இருக்கிறார். பாவம் கஷ்டப்படுகிற ஏழை எளிய தொண்டர்கள் இந்த மாதிரி வெளியில வந்து கிடந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த விஜய் தான் சிறுபான்மையினரின் நலனை பாதுகாக்க போகிறார்னு சொன்னா எவ்வளவு பெரிய கேலி கூத்து. புரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.